சில ரோடுகளே அடைச்சாங்க, ஒன்வே ஆக்குனாங்க, அதையும் இன்னும் எடுக்கலை. ஆட்சி எவ்வளவு கேவலமாக நடந்துக்கிட்டு இருக்குன்னு பாருங்கள். ஒரு விளையாட்டு நடத்தி அதுக்கான இதை எடுக்கிறதுக்கே பதினஞ்சு நாள் ஆயிடுச்சு. எவ்வளோ பெரிய ஐசிஎஸ் படித்தாலும் நீங்கள்லாம் பத்தாம் எட்டாம் கிளாஸ் பத்தாம் கிளாஸ் ஃபெயில் ஆன ஆளுங்க, இருபது முப்பது எடுத்த ஆளுங்க. நீங்கள் உங்கள் நீங்கள்லாம் கண்ட காலத்தின் கோலம் ஒரு சினிமாவுக்கு நடிகராக வந்துட்டால் ஐசிஎஸ் படித்த ஒருத்தர் வந்துக்கிட்டு காமெடி தான் உங்கள் படத்தில் போடு போடுவாங்களா? ஆண்களை வந்துக்கிட்டு அப்பாவம் செஞ்சால் தான், அப்பா அம்மா பாவம் செஞ்சால் தான் ஆம்பளையாக பிறப்பான்னு சொல்கிறது மிக கேவலமான விஷயம் இல்லை. stalin ஒரு பிறந்த மிகச்சிறந்த இப்போ முதலமைச்சர், மிகச்சிறந்த சாதனையாளருங்கிறதுக்காக கொடுக்கல. லியோனிக்கே கொண்டு போய் மலேசியாவில் பெரிய மீட்டிங்கெல்லாம் வச்சு இதெல்லாம் கொடுத்தவங்க தான் தமிழர்கள். வணக்கம். இன்றைய அரசியல் ஆடுகளம் சொல்லக்கூடிய செய்திகள் என்ன அப்படிங்கிறத முதல்ல பார்க்கலாம். மீண்டும் கார் ரேஸ் udhayanidhi மறுபடியும் ஆரம்பிச்சிட்டார். ஒரு மாதம்தான் ஆச்சு, ஒரு மாதம் கூட இல்லை, பத்து நாள் தான் ஆச்சு. பத்து நாள்லேயே அனௌன்ஸ் பண்ணிட்டார் மறுபடியும் கார் ரேஸ் வைக்க போகிறாங்க அப்படின்னு. செப்டம்பர் பதினாலு பதினஞ்சு தேதிகளில் மீண்டும் கார் ரேஸ் அப்படின்னு அறிவிச்சிட்டார். சென்னையில் இருக்கிறவங்கெல்லாம் வயிற்ற கலக்கி இன்னும் என்னென்ன கூத்தடிக்க போகிறாங்களோ அப்படின்னு சொல்லி ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ udhayanidhi பதினாலு பதினஞ்சு கார் ரேஸ் வைக்கிறது உண்மைதான், ஆனால் உங்கள் கஷ்டமெல்லாம் எனக்கு தெரியும், நீங்கள் பட்ட கஷ்டம், நாங்கள் வச்ச முப்பத்தொன்று ஒன்றில் என்னென்ன கஷ்டப்பட்டீங்கன்னு தெரியும், எங்களுக்கும் ரொம்ப அவமானமாக போச்சு. நாயெல்லாம் போய் எங்கள் கார் ரேஸ் ரேஸ்காரங்களை ஓவர்டேக் பண்ணி, தண்ணி கேன் எடுத்துகிட்டு வர்றவெல்லாம் ஓவர்டேக் பண்ணி ரொம்ப கேவலமாகிடுச்சு. வீடியோ பூரா தமிழ்நாடு பூரா இந்தியா பூரா பரவிடுச்சு. அதனால் இந்த தடவை முடிவை வேறு மாதிரி மாற்றிட்டோம். அதாவது ரோடுகளில் நடத்துகிறதுக்கு பதிலாக கார் மைதானம் இடுங்காடு கோட்டை சென்னையில் இருக்குது. நம்ம முதலே சொன்னோம், ஆரம்பத்துலேருந்தே அதை தான் சொன்னோம். இதிலிருந்து udhayanidhi நம்ம வீடியோ பார்க்குறாரா இல்லை வேறு யாரும் சொன்னாங்களான்னு தெரியல. கார் ரேஸு மைதானத்தில் நடத்துகிறதுன்னு முடிவு பண்ணிட்டோம் அப்படின்ட்டு. இப்போ தான் எல்லாருக்கும் நிம்மதியாக வந்தது. மறுபடியும் முதல்ல சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன் அடைச்சபடி இந்த தடவை எக்மோர் ரயில்வே ஸ்டேஷன் அடைச்சி சுத்த விட்டுருந்தாங்கன்னா எல்லாம் பாடாப்பட்டிருப்பாங்க. அதனால் தப்பித்தார்கள் சென்னை மக்கள். இடுங்காடு கோட்டையில் போய் என்ன வேணாலும் பண்ணிக்கிட்டோம், இங்கே ஆள் நடமாட்டமே கிடையாது. அது சொல்லும்போதே udhayanidhi என்ன சொல்கிறாரு, நாங்கள் ஏன் நடு ரோட்டில் இந்த மாதிரி வச்சோம்னா, இங்கிலாந்து ஃப்ரான்ஸு இதிலெல்லாம் வந்து இந்த மாதிரி ரோடுகளில் வச்சாங்களாம், அதை பார்த்து தான் வச்சோம் அப்படின்னு அப்படின்னு சொல்கிறார்.
இங்கிலாந்தில் வந்து ரோட்டில் வைக்கிறான்னா இங்கே ரோடு பெரிய ரோடு, அகலமான ரோடு, ரோடெல்லாம் நல்ல கண்டிஷனில் இருக்குது. உங்களை மாதிரி கட்சிக்காரனுக்கு கான்ட்ராக்ட் கொடுக்கறதில்ல. ரோடுகளை வந்து சிமெண்ட் ரோடு போட்டிங்கன்னா பத்து வருஷத்துக்கு வரும். சிமெண்ட் ரோடு போட்டால் கட்சிக்காரனுக்கு கான்ட்ராக்ட் கொடுக்க முடியாதே. கட்சிக்காரனுக்கு கான்ட்ராக்ட் கொடுக்கணும், அதில் நீங்கள் இருபது டு முப்பது பர்சன்ட் எடுக்கணும். ஒவ்வொரு வருஷமும் ரோடு வந்து இதாகி அரசாங்க பணத்தை செலவு பண்ணி ஒவ்வொரு வருஷமும் ரோடு போடணும். இதுக்கு தானே போடுறீங்க. இங்கிலாந்தில் அப்படி இல்லையே, ஃப்ரான்ஸில். அதனால் உங்கள் ரோடு நாறி போய் கிடக்கும், அகலமும் கம்மி. ரெண்டாவது இங்கே வெஹிக்கிள், இங்கே வந்து வண்டிகள் வந்து எண்ணிக்கை அதிகம், ஜனத்தொகை அதிகம். அங்கெல்லாம் வந்து வண்டிகள் எண்ணிக்கை கம்மி, ஜனத்தொகை கம்மி. அதனால் புளியை பார்த்து பூனை சூடு போட்டுக்கிட்ட மாதிரி udhayanidhi அங்கே வைக்கிறான்னு சொல்லி கொண்டு வந்து கேவலப்பட்டு அவமானப்பட்டு இப்போ வந்து முடிவு பண்ணிட்டார். பதினஞ்சு நாள்லேயே நான் திருப்பி வைக்க போகிறேன், ஆனால் அந்த தடவை கார் மைதானத்தில் வச்சுக்கிறேன் அப்படின்ட்டு udhayanidhi சொல்லிட்டார். ஆனால் ஏற்கனவே வச்சார் கார் மைதானம், கா கார் பந்தயம் இங்கே. அதில் நிறைய ரோடுகளை எல்லாம் அடைச்சார் சைடு. சென்னை மக்கள் பார்த்தீங்கன்னா இன்னும் பதினஞ்சு நாள் ஆச்சு, பத்து பன்னெண்டு நாள் ஆச்சு, இன்னும் அந்த கஷ்டம் போகலை. அது எதையுமே அகற்றவே இல்லை. ஏற்கனவே ரோடுகளில் வச்ச அடைப்புகள்லாம் அப்படியே வச்சுருக்காங்க. சில இடங்களில் அடைப்பு, அந்த வீடியோ பாருங்கள்,
சென்ட்ரல் நோக்கியும் பிராட்வே நோக்கி போற மக்கள், அதே போன்று பிராட்வேல இருந்து அண்ணா சாலை நோக்கி வர மக்கள், ஒருபுறம் ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையிலிருந்து பல்லவன் சாலை வழியாக வர மக்கள் என அனைவருமே ஒன்றாக இணையக்கூடிய இந்த மைய பகுதியில் தான் இருக்கும். இந்த மைய பகுதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா தற்போது வரை இந்த தடுக்கப்பட்ட சாலைகள் எடுக்கப்படாத காரணமாக ஒரு வழி சாலை வழியாகவே மக்கள் பயணம் செய்ய வேண்டிய ஒரு சூழல் என்பது இருக்கிறது.
சில இடங்களில் அடைப்புகளை கழட்டி அதையும் ரோட்லேயே போட்டாங்க. பழையபடி எல்லாத்துக்கும் மேலே சில ரோடுகளே அடைச்சாங்க, ஒன்வே ஆக்குனாங்க. அதையும் இன்னும் எடுக்கலை. ஆட்சி எவ்வளவு கேவலமாக நடந்துக்கிட்டு இருக்குன்னு பாருங்கள். ஒரு விளையாட்டு நடத்தி அதுக்கான இதை எடுக்கிறதுக்கே பதினஞ்சு நாள் ஆயிடுச்சு. அதனால் udhayanidhiக்கு என்ன கேட்டுக்கிறோம், அடுத்த கார் பந்தயம் வைக்கிறதுக்கு முன்னாடி மொதல் கார் பந்தயத்தில் நீங்கள் பண்ண அலங்கோலங்கள்லாம் கொஞ்சம் சீக்கிரம் எடுத்துருங்க, இன்னும் மக்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற உங்களை உங்களுக்கு வந்து கார் மைதானத்தை இன்னுமே நடு ரோட்டில் நடத்தாமல் வெளி இடத்துக்கு போயிட்டதுக்காக உங்களுக்கு எல்லாம் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இன்னும் இது மாதிரி கோமாளித்தனங்களை பண்ணாதீங்க அப்படிங்கிறது தான் முதல் கருத்து. அடுத்தது udhayanidhiயை பற்றிய ஒரு செய்தி. udhayanidhi சும்மா இருக்க மாட்டேங்கிறாரு, ஏதாச்சும் வளர்றாரு. இதை கேட்டுக்கிட்டு நம்மளால் சும்மா இருக்க முடியலை, பதில் சொல்லி ஆக வேண்டியிருக்கு. பதில் சொன்னால் கோவம் வருது. இந்த தடவை அவங்க தாத்தா என்ன சொல்கிறாரு, ஒரு சிறந்த விளையாட்டு வீரருக்குரிய அத்தனை தகுதிகளும் அவங்க தாத்தாவுக்கு இருந்தாராம். தமிழ்நாடு மக்கள்லாம் பார்த்துருப்பீங்க கருணாநிதி அவங்க ஃபோட்டோவை, வீடியோவை. அவர் கடைசி பத்து பதினஞ்சு வருஷம் சாகிறதுக்கு முன்னாடி தள்ளுவண்டியில் தான் வந்தார். ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி ரெண்டுலேருந்து சாகும் வரை ரெண்டாயிரத்தி பதினேழு ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரை பதினைந்து ஆண்டுகளாக தள்ளுவண்டியில் வந்தார். இவர் சொல்கிறாரு, ஒரு விளையாட்டு வீரருக்குரிய அத்தனை தகுதிகளும் இருந்தது அப்படிங்கிறார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுலேயே நான் பார்த்தேன். அப்போல்லாம் அவருக்கு அறுபத்தி ரெண்டு அறுபத்தி மூணு வயசு. அப்போவே தடுமாடித்தான் நடந்தார். நான் பார்த்தேன், கீழே கீழே விழுந்தேன். ஏன்னா அவருக்கு நெருக்கத்திலேருந்து பார்த்தேன். ஒரு அரசு விழா அரசு விழாவில் அப்படியே கீழே விழுந்து உள்ள விழுந்துருவாரோன்னு பார்த்தேன். அந்த அளவுக்கு நடப்பதற்கே தும்மு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதில் சிஎம்மாக இருக்கும்போது நடப்பதற்கே கஷ்டப்பட்டார். இவர் சொல்கிறார், அவர் வந்து பெரிய ஸ்போர்ட்ஸ்மேன், விளையாட்டு வீரர் அப்படின்னு சொல்லி. அவர் கதை எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி மூணுலலாம் மயங்கி விழுந்தவர் பிணமாக இருந்து விட்டார். இவரோட காலின்னு சொல்லி ரொம்ப நேரம் எல்லாம் வெயிட் பண்ணி வெளியில் சொல்கிறதா வேணாமா, தொண்ணூற்றி மூணு நான் சொல்கிறது வெளியில் சொல்கிறதா வேணாமான்னு பார்த்துக்கிட்டு இருக்கும்போது நம்ம நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் கழிச்சு திடீர்னு எழுந்திரிச்சிட்டார். அப்போ எல்லாருக்கும் அதிசயமாயிடுச்சு, என்னடா உணர்வே இல்லாமல் இருந்தார், திருப்பி எந்திரிச்சு உட்காந்துட்டார் அப்படின்னு. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி நாலு டிசம்பர் மாதம் இருபத்தாறாம் தேதி மறுபடியும் விழுந்துட்டு பிணமாக இருந்து விட்டார். ஒவ்வொருலாம் உதயம் இவர் நம்ம துச்சாதனன் துரைமுருகன்லாம் முடிவு பண்ணிட்டார், போயாச்சுன்னு. வாழை இலையில் வச்சுருக்காங்க. பார்த்தீங்கன்னா திடீர்னு எந்திரிச்சு உட்காந்துட்டார். இது மாதிரி அவருக்கு உடல்நிலையெல்லாம் இப்படி தான் இருந்தது. இருந்தால் இவர் பேரன் என்ன சொல்கிறாருன்னா, எங்கள் அப்பா வந்து எங்கள் தாத்தா வந்து விளையாட்டு வீரர் மாதிரி இருந்தார், அவ்வளவு இதில் இருந்தார் அப்படின்னு. உங்கள் அப்பா தான் அப்பப்போ வெயிட்டு தூக்குவார். அது இந்த விவேக் ஒரு படத்தில் தூக்குன வெயிட்டு மாதிரி. ஏன்னா விவேக் ரொம்ப கஷ்டப்பட்டு தூக்கிட்டு இருப்பார். ஒரு வயசான பாட்டி வந்து அதை ஒத்த கையில் தூக்கி தூக்கி எறிஞ்சிடும். அந்த மாதிரி வெயிட்டை தான் உங்கள் அப்பா தூக்குவார். டிவியில் காமிப்பாங்கன்ட்டு இல்லை. உங்கள் அப்பாவுக்கும் வெயிட் லிஃப்டிங்கும் தெரியாது, உங்கள் அப்பாவும் ஸ்போர்ட்ஸ் மேன்னு ஏற்றுக்க முடியாது. உங்கள் அப்பா நீங்களும் அப்படி தான், ஷட்டில் காக் மட்டும் விளையாடுவீங்க, வேறு எதுவும் உங்களுக்கு தெரியாது, ஸ்போர்ட்ஸுக்கும் உங்களுக்கு சம்மந்தம் இல்லை, உங்களை தூக்கி விளையாட்டுத்துறை அப்படின்னு போட்டாங்க. உங்கள் பையன் ஏதோ அங்கே போய் ஹாக்கி விளையாண்டுக்கிட்டு இருக்கான்னு சொல்கிறாங்க, விளையாண்டுக்கிட்டு இருக்காருன்னு சொல்கிறாங்க. அது உண்மையாக பொய்யான்னு வந்தால் தான் தெரியும். உங்கள் குடும்பத்துக்கும் விளையாட்டுக்குமே சம்மந்தம் கிடையாது. உங்கள் குடும்பத்தில் யாருமே வீராதி வீரர்கள் மாதிரி இருப்பார். எம்ஜிஆர் இருந்தாருன்னா எம்ஜிஆர் வந்து அறுபத்தி எழுபது வயசு வரை கல்லாக்கட்டை சுற்றினார். கல்லாக்கட்டையை தலைக்கு மேலே வச்சு ஒரு சுற்று சுற்றுவாங்க. அதை வந்து கிட்டத்தட்ட ஒரு சாவதற்கு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி அறுபத்தெட்டு அறுபத்தொம்போது வயது வரை கல்லாக்கட்டையை சுற்றினார். அதைத்தான் சத்யராஜுக்கு அப்புறம் இலவ இனாமாக கொடுத்தார். அதை வாங்கிக்கிட்டு சத்யராஜ் நம்பிக்கை துரோகம் பண்ணி அவருக்கு எதிரானவர்களெல்லாம் பாராட்டிக்கிட்டு அந்த கல்லாக்கட்டையை தூக்கி எங்கேயாச்சும் அவருடைய நினைவுதில் வச்சுருக்கலாம். ஒரு கல்லாக்கட்டையை எம்ஜிஆர் வேஸ்ட் பண்ணார் இந்த சத்யராஜுங்கிற அளவுக்கு கொடுத்து. அப்போ எழுபது அறுபத்தெட்டு அறுபத்தெட்டு வயசுலேயே கல்லாக்கட்டை சுற்றியவர் எம்ஜிஆர். அவரை ஸ்போர்ட்ஸ் ஆள், அவர் விளையாட்டில் பெரிய ஆளுன்னு சொன்னால் நம்பலாம். காலையில் நாலரை மணிக்கு எந்திரிச்சு எக்ஸசைஸ் பண்ணுவார் எம்ஜிஆர்.
அவருடைய உடம்பே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், கையெல்லாம் அவ்வளவு தூரமாக இருக்கும். அவர் வேணா விளையாட்டில் சிறந்தவர் அப்படின்னு சொல்லலாம். கருணாநிதியை பாவம் தட்டு தடுமாறி தான் நடப்பார். udhayanidhi க்கு என்ன பாசமோ, அப்பாவுக்கு தான் இப்போ ரொம்ப பாசமாக இருந்தது. உங்கள் அப்பாவுக்கு லைப்ரரி, ரோட்டில் போகிற வர்றது எல்லாத்துக்கும் பேரை வச்சார். இப்போ udhayanidhi என்ன பண்ணுறாரு? அவர் பேர் வந்து மிகப்பெரிய, இன்னும் கொஞ்ச நாளானா மல்யுத்த வீரர்னு கூட சொல்லுவார் கருணாநிதி. அதனால் ஏன் பொய்ய சொல்கிறீங்க? உங்கள் தாத்தா எப்படி இருந்தாருன்னு தமிழ்நாட்டுக்கே தெரியும். கடைசி காலங்களில் சக்கரை வண்டி, அதுக்கு முன்னாடி நாலஞ்சு வருஷம் நான் ரெண்டு பேரும் பிடிச்சாதான் நடக்க முடியும். இப்படி இருந்தவரை நீங்கள் போய் இல்லாதையும் பொல்லாதையும் சொன்னீங்கன்னா நாங்கள் எப்படி கேட்டுக்கிட்டு இருக்க முடியும்? பொய் சொல்லாதீர்கள் udhayanidhi அப்படிங்கிறது தான் அடுத்த கருத்து. அடுத்தது பொன்முடி காமெடி. அவர் சும்மா இருக்க மாட்டார். அவர் ரொம்ப குஷியாகி போயிடுச்சு. என்னென்னா, முதல்ல பொம்பளைங்களோடெல்லாம் சேர்ந்து டான்ஸ் ஆடினார். நீங்கள் பார்த்துருக்கீங்க, எல்லோரும் திருப்பி பாருங்கள், மறந்துருப்பீங்க. பொம்பளைங்களோடெல்லாம் சேர்ந்து டான்ஸ் ஆடினார். டான்ஸ் ஆடின ஒரு வாரத்தில் மூணு வருஷம் ஜெயிலுன்ட்டார் ஜெயச்சந்திரன் ஜட்ஜு. மனைவியோடு போய் அங்கே தேம்பி தேம்பி அழுதார். ஐயா எங்களுக்கு குறைஞ்ச தண்டனை கொடுங்கன்னு தேம்பி தேம்பி அழுதார். ஆடின ஒரு பத்து நாள்லையே. அதுக்கப்புறம் போனார், இதில் பார்த்தார், சுப்ரீம் கோர்ட்டு போனார். அங்கே ஒரு நாற்பது ஐம்பது கோடியை செலவு பண்ணி எல்லாத்துக்கும் ஸ்டே வாங்கிட்டு திருப்பி கவர்னருக்கு முன்னாடியே வந்து, அதுதான் இருக்கார் stalin. இந்த மாதிரி வேலையை செய்கிறது stalin ஐ தவிர யாராலையும் முடியாது. தீய சக்தி அப்படின்னு எம்ஜிஆர் கருணாநிதியை சொல்லுவார். அதே தீய சக்தின்னு நம்ம இன்னைக்கு stalin ஐ தான் சொல்கிறோம். கெட்ட விஷயங்களை பண்ணுவதில் மனசாட்சி கொஞ்சம் கூட இல்லாமல் அவருக்கு இணை யாருமே கிடையாது. ஊழலில் மூணு வருஷம் ஜட்ஜ் இது ஜெயில் தண்டனை வாங்கியவருக்கு மனசாட்சி இல்லாமல் திரும்ப மத பத மந்திரி பதவி எடுக்க வச்சார். அப்போ ஒரு குஷியாக வர ஆகலையா, ஆக மாட்டாரா? அதனால் என்ன பண்ணார், மொதல் பொண்ணுங்களோட ஆடினவர் அதுக்கப்புறம் வண்டியில் உட்காந்துக்கிட்டே ஆடினார். இந்த வீடியோவே பாருங்கள், வண்டியில் உட்காந்துக்கிட்டே ஆடினார் தேர்தல் பிரச்சாரத்தப்போ.
ஜோரா சொல்லு, ஜெயிக்கிறது நம்ம சின்ன நல்லா சொல்லு, அடிச்சு சொல்லு.
அதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப குஷியாகி கபடி விளையாட ஆரம்பிச்சிட்டார்.
கபடி வந்து விளையாடுறாரு. எழுபத்தி ரெண்டு வயசாச்சு. கபடி வந்து ஒரு முரட்டுத்தனமான கேம். அது வந்து இளைஞர்கள் தான் விளையாடுவாங்க. விளையாடுறவங்க பூரா இளைஞர். ஆனால் இவர் வந்து கபடி எவ்வளோ அழகாக விளையாடுறாரு பாருங்க. அழகாங்கிறேன், எவ்வளோ அசிங்கமாக விளையாடுறாரு பாருங்க. ஏன்னா வேஷ்டி கட்டி க க கபடி விளையாடின ஒரே ஆள் இவர் தான். இதெல்லாம் போட்டிங்கன்னா அந்த ஆஃப் ட்ரையர் போடணும் கபடிக்கு. அதில் கபடியை போட்டு ரொம்ப சிறு விளையாண்டு கொண்டாடிக்கிட்டு இருக்கார். நான் என்ன சொல்கிறேன், ஒரு இவருக்கு பொன்முடிக்கு தயவு செய்து நீங்கள் வந்து ஒரு அடுத்த தடவை நீங்கள் விளையாடணும்னு நினச்சிங்கன்னா குத்துச்சண்டையில் விளையாடுங்க. நான் வந்து இந்தியா ஒலிம்பிக்கில் நம்ம tamil இது இந்தியாவிலேருந்து போன ஒலிம்பிக் வீரர்களை கூட்டிகிட்டு வரேன். அவரோடு போய் குத்துச்சண்டை விளையாடணும். அதோட தமிழ்நாட்டை பிடிச்ச சனியும் ஒளியும் உங்களை மாதிரி ஊழல் பண்ண மந்திரிகளுக்கு வந்து விடை கொடுக்கலாம் அப்படிங்கிறது தான் அடுத்த கருத்து. அடுத்து கனிமொழி ஜோ. கனிமொழி என்ன பண்ணுறாங்க, அப்படியே வண்டியில் போய்கிட்டே இருந்தாங்க. திமுக கொடியை இப்போ அப்படியே வச்சுட்டு ஒரு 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 குரூப் வந்தாங்க. திமுக கொடியெல்லாம் வச்சு வண்டியில் வந்து உடனே வண்டியை நிறுத்துனாங்க. திமுக குரூப்பெல்லாம் கூப்பிட்டாங்க, தொண்டர்கள் எல்லாம். ஹெல்மெட் இல்லாமல் நீங்கள் போகலாமா அப்படின்னு கேட்டாங்க. ஒரு வேலைக்கும் ஹெல்மெட் இல்லை. ஏன்னா ஹெல்மெட் இல்லைன்னா ஒவ்வொருத்தரும் கடியை வச்சு கொடியை வச்சுருக்கான் வண்டியில். திமுக கொடி வச்சவன் எவனுமே ஹெல்மெட் போட்டு போகிறதில்ல. திமுக கொடியை வச்சுருக்கிற எல்லாருமே வண்டியை திருடிட்டு அதில் நம்பரை மாற்றிட்டு வண்டியை தைரியமாக ஓட்டிகிட்டு போகிறான். காரணம், stalin படம் வச்சுருப்பான், ஹெல்மெட் வச்சு இது திமுக கொடியை வச்சுருப்பான். அந்த தைரியத்தில் போகிறான். இவர் கூப்பிட்றாரு, நிறுத்துறாரு. எல்லாரும் ஹெல்மெட்டு போடணுன்னு அவங்களுக்கு பெரிய அறிவுரை சொல்கிறாரு. அடுத்து ஹெல்மெட் போட்டு நீங்கள் ஃபோட்டோ எடுத்து எனக்கு அனுப்பணும் அப்படின்னு அறிவுரை சொல்லிட்டு இதை பூரா அப்படியே சைடில் எப்பா அதெல்லாம் வீடியோ எடுத்துகிட்டேயா, இதை பூரா டிவியில் கொடுத்துருப்பா அப்படின்னு. அதாவது க கனிமொழி வந்து சட்டத்தை மதிக்கிறாருன்னு எல்லாருக்கும் தெரியணும் அப்படின்ட்டு போகிறாரு.
ஹெல்மெட்லாம் எங்க? வாங்க, எல்லாரும் நின்னு போட்டோ எடுத்துக்கலாம். சரியா? போட்டோ எடுத்துட்டு வீட்டுக்கு போனோம். சரியா? சரியா? சரி, எல்லாம் வீட்டுக்கு போனோம். சரியா? பாய். நான் போட்டோ அனுப்ப சொல்றேன் யாராவது நம்பர். சரியா? பாய் பாய், குட் நைட். கூட வரக்கூடாது.
ஆனால் கனிமொழிக்கு நாங்கள் கேட்குறது என்னென்னா, உங்கள் மருமகன், அதாவது உங்கள் அண்ணன் மகன், அவர் ஹெல்மெட் போடாமல் வண்டியில் போகிறாரு. அந்த படத்தை பாருங்கள். udhayanidhi ஹெல்மெட் இல்லாமே வண்டி ஓட்டுறாரு. எல்லாருக்கும் ஹெல்மெட் வாங்கி கொடுத்தீங்க, உங்கள் மருமகனுக்கும் ஒரு ஹெல்மெட் வாங்கி கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். உங்கள் மருமகன் பின்னாடி காரில் உட்காந்துருக்கிறது யாருன்னு கேட்டிங்கன்னா, அவங்க உங்கள் மருமகனோட மனைவி கிருத்திகா udhayanidhi, அவங்களுக்கும் ஒரு ஹெல்மெட் வாங்கி கொடுங்க.
அதுக்கப்புறம் நீங்கள் எந்த வண்டியில் ஃப்ரண்ட்டில் போனாலும் சீட்டு பெல்ட்டு மாட்டுறதில்ல. உங்கள் அண்ணனும் சில சமயம் மாட்டுறாரு, சில சமயம் மாட்டுறதில்ல. அதனால் நீங்களும் சீட்டு பெல்ட்டு மாட்டுங்க, உங்கள் அண்ணனையும் சீட்டு பெல்ட்டு மாட்ட சொல்லுங்கள். அதுக்கப்புறம் கட்சிக்காரனுக்கு வரலாம். உங்கள் கட்சியில் சேர்ந்தவன்லாம் ரவுடி இல்லை, அவன் எவனுமே நீங்கள் மாட்டினாலும் மாட்ட மாட்டான். போலீஸை போய் மிரட்டுவான். போலீஸ் பிடிச்சா டிராஃபிக் போலீஸ்கிட்ட நான் யார் தெரியுதா அப்படின்னு உங்கள் அண்ணன் படத்தை காமிப்பான், உங்கள் உங்கள் கட்சி கொடியை காமிப்பான். இப்படி தானே ரவுடித்தனம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. சும்மா இதுக்கு வச்சுக்கிட்டு டிவிக்கு போஸ்ட் கொடுக்கறதுக்காக எல்லோரும் ஹெல்மெட் அணிஞ்சு போங்கன்னு சொல்லி. சட்டத்தை மதிப்பவராக இருந்தால் ஒரு லட்சத்தி எழுபத்தாறாயிரம் கோடி இதை கொள்ளையடிச்சிட்டு திகார் ஜெயிலுக்கு போவீங்களா நீங்கள்? நீங்கள்லாம் சட்டத்தை மதித்தவங்களா? மற்றவர்களுக்கு வந்து அறிவுரை சொல்கிற அளவுக்கு உங்களுக்கு தகுதி இருக்கா அப்படிங்கிறது தான் கனிமொழிக்கு நாங்கள் பதிலாக சொல்ல விரும்புகிறோம். அடுத்தது விஜய் பற்றிய சர்ச்சை. கோட் படத்தில் விஜய் வந்து நேதாஜியை அவமானப்படுத்தி விட்டாருன்னு சொல்கிறாங்க. அந்த படத்தெல்லாம் பார்க்கல. அப்புறம் எப்படி அவமானப்படுத்தியிருக்காருன்னா, ஒரு காமெடி பண்ணுறவனுக்கு போஸ்ன்னு பேர் வச்சுருக்காரு, ஹீரோவுக்கு காந்தின்னு பேர் வச்சுட்டார், காமெடி பண்ணுறவனுக்கு போஸ்ன்னு பேர் வச்சுருக்காரு. அதில் அவங்க பேசும்போது அவர் காமெடியோட என் பேர் நான் யார் தெரியுமா, நேதாஜி சு சுபாஷ் சந்திர போஸ்ன்னு சொல்கிற மாதிரி ஒரு காமெடியை. அப்போ வந்து நேதாஜி ஒரு காமெடி கேரக்டராக உருவாக்கி இருக்கிறது உருவாக்கியிருக்காரே விஜய், அது இவர் பண்ணதா டைரக்டர் பண்ணதா தெரியல. அப்படி இருந்தாலும் ஒரு தேச தலைவர்கள் பேர் இந்த மாதிரி தவறாக உபயோகப்படுத்தினா அது தப்புன்னு சொல்லி நீங்கள் கண்டிச்சிருக்க வேணாமா? எவ்வளோ பெரிய ஐசிஎஸ் படித்தாலும் நீங்கள்லாம் பத்தாம் எட்டாம் கிளாஸ் பத்தாம் கிளாஸு ஃபெயில் ஆன ஆளுங்க, இருபது முப்பது எடுத்த ஆளுங்க. நீங்கள் உங்கள் நீங்கள்லாம் கண்ட காலத்தின் கோலம் ஒரு சினிமாவுக்கு நடிகராக வந்துட்டால் ஐசிஎஸ் படித்த ஒருத்தர் வந்துக்கிட்டு காமெடி தான் உங்கள் படத்தில் போடுவோம் போடுவாங்களா? அதைத்தான் நான் கேட்குறேன். நீங்கள் அதை தடுத்திருக்க வேண்டாமா? எம்ஜிஆர் அவர் ஷூட்டிங்கில் எல்லாம் சின்ன சின்ன விஷயங்களை பார்ப்பார். ஏதாச்சும் தவறு நடந்தால் அது இதையே மாற்ற சொல்லுவார். மற்றவர்கள் புண்படும்படி இருக்கக்கூடாது, எதிர்கட்சி தலைவர்களை கூட அவமானப்படுத்தக்கூடாதுன்னு நினைக்கிறது. நீங்கள் ஏன் சில பேர் சொன்னாங்க, ஏங்க அவர் இந்த மாதிரி பண்ணிட்டார்? அப்போ நான் என்ன சொன்னேன், ஆமாம் அவருக்கு பாசம்னு ஒன்று இருக்குல்ல. நேதாஜி சுபாஷ் சந்திர போஸு வெள்ளைக்காரனை அடித்து வரட்டணும்னாரு. வெள்ளைக்காரன் நடுங்கி போயிட்டான். இவர் வெள்ளைக்காரனுக்கு ஆதரவானவர் இல்லை விஜய். அங்கே பாசம் அங்கே தானே போகும். அதனால் வெள்ளைக்காரனை நம்ம வெள்ளைக்காரனை எதிர்த்தவராச்சே, இவரை அவமானப்படுத்தணும்னு ஒரு காமெடி கேரக்டருக்கு அவர் பேரை வச்சுருக்காரு அப்படின்னு தான் எடுக்க முடியும். விஜய் வந்து ஒவ்வொரு இதையும் பார்த்து பண்ணுங்க. இது நீங்கள் பண்ணியிருந்தால் மன்னிக்க முடியாத குற்றம். நேதாஜி தொண்டர்கள் உங்களுக்கு வந்து எலெக்ஷன் டைமில் தக்க பாடம் புகட்டுவார்கள் அப்படின்னு. இல்லை ஒருவேளை நீங்கள் பண்ணலைன்னா ஒரு கோமாளி எங்கே இந்த இந்த வெங்கட் பிரபுன்னு ஒரு கோமாளி மற்ற படங்களில் பார்த்துக்கிட்டு சீடி எடுத்துக்கிட்டு ஒவ்வொரு ஒவ்வொரு படத்திலும் வர ஒவ்வொரு சீன் எடுத்து கட் அண்ட் பேஸ்ட் பண்ணி சினிமா தயாரிக்கிறாரு.
ஒவ்வொரு சினிமா தயாரிப்பு முடிஞ்ச உடனே உட்காந்துக்கிட்டு ஃப்ரெண்டுங்களோட தண்ணி அடிக்கிற கேஸு. இதுங்கெல்லாம் ஒரு தேச தலைவர்களை பற்றி பேசுகிறதுக்கு உங்களுக்கு அடிப்படை தகுதி இருக்கா? இந்த வெங்கட் பிரபு மாதிரி மூன்றாம் தர ஆளுகளுக்கு படத்தில் வசனம் வச்சுருக்கார். நேத்தா காந்தி துரோகம் செய்யவில்லை, அப்படி துரோ அவர் வந்து எங்களுக்கு தேசப்பதா காந்தி தான் வச்சுக்கோங்க. யார் சொன்னது? நாங்கள் என்ன தேசப்பதான்னு வைக்க வேண்டாம்னு சொல்கிறோம். துரோகம் செய்யவில்லைன்னா போய் ஃபைலை படிச்சு பாருங்கள். படிக்க தெரியாது. வெங்கட் பிரபு அறவரை இருபது முப்பது மார்க்கு கேஸு, அட்டம்ப்ட்டு கேஸு, போய் படித்து பாருங்கள். நம்ம சுதந்திரம் இது முடிக்கும்போது வந்த ஃபைலுங்கள்லாம் இருக்குது. அதில் நேதாஜி உயிரோடு வந்தால் ஒப்படைக்கிறோம்னு சொல்லி காந்தி உள்பட எல்லாம் கையெழுத்து போட்ட இதெல்லாம் இருக்குது. மௌலானா அலி ஆசாத்தை தான் இந்த உண்மையவே வெளியில் சொன்னது. இதெல்லாம் உங்களுக்கு என்ன தெரியும்? சும்மா இந்த இதுங்களை கொரியா படத்தை வந்து யூடியூப்பில் பார்த்து அதில் ரெண்டு சீனை எடுத்து படம் பண்ணத்தான் தெரியும் அப்படிங்கிற. அதனால் திரைப்படத்துறையினருக்கு சொல்கிறேன், ரொம்ப ஜ இதாக இருங்க, ஜாக்கிரதையாக இருங்க. சமுதாயம் உங்களை கவனித்து கொண்டு இருக்கிறது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தப்பு பண்ணீங்கன்னா அது இதை விட்டே காலியாகி போயிடுவீங்க, தமிழ்நாட்டை விட்டே காலியாகி போயிடுவீங்க அப்படிங்கிறது அந்த ஒரு இன்னொரு இருப்பார் அவர் விஜய் சேதுபதி. அவர் இந்த அதிமுகலாம் இருக்கும்போது கிண்டல் அடிப்பார். அந்த சிஎம்மாக இருக்கிற எடப்பாடி ஓபிஎஸ் கிண்டல் அடிப்பார். ஏன்னா துபாயில் போய் ஒரு கூலி வேலைக்கு போய் சேர்ந்து ஒரு ரூமில் தங்கிக்கிட்டு வேலை பார்த்தவர் இல்லை, இன்றைக்கி சினிமாவுக்கு வந்த உடனே தலைக்கணம் ஏறிடுச்சு. ஆனால் stalin உக்கு வந்து வெளிநாட்டில் அமெரிக்காவில் நம்ம தமிழர்கள் அவ்வளோ மரியாதை கொடுக்குறாங்களாம். stalin னா மட்டும் இனிக்குது உங்களுக்கு, மற்றவங்கெல்லாம் சிஎம்மாக இருக்கும்போது மதிக்கிறதே இல்லை. என்ன அமெரிக்கவங்க மதிச்சுக்கிட்டா அவங்களுக்கு stalin கொடுக்குறாங்க. வெளிநாட்டில் இருக்கும் தமிழர்கள் தமிழ்நாட்டிலேருந்து யார் போனாலுமே அவங்களுக்கு மரியாதை கொடுப்பாங்க, மதிப்பு கொடுப்பாங்க. இவங்களே பணம் கொடுத்து கூட்டிகிட்டு போய் மீட்டிங்கில் பேச வைப்பாங்க, பெரிய ஸ்டார் ஹோட்டலில் தங்க வைப்பாங்க, விருந்தோம்பல் பண்ணுவாங்க. அது எல்லா தமிழர்களுக்கும் உள்ளது. அப்படித்தான் stalin உக்கு செஞ்சாங்களே ஒழிய, stalin ஒரு பிறந்த மிகச்சிறந்த முதலமைச்சர், மிகச்சிறந்த சாதனையாளருங்கிறதுக்காக கொடுக்கல. லியோனிக்கே கொண்டு போய் மலேசியாவில் பெரிய மீட்டிங்கெல்லாம் வச்சு இதெல்லாம் கொடுத்தவங்க தான் தமிழர்கள். அதனால் விஜய் சேதுபதி புரிஞ்சுக்கங்க, நீங்கள் துபாயில் உட்காந்துக்கிட்டு இந்த வேலை செஞ்சவர் தானே. உங்களுக்கு என்னமோ ஆளுங்கட்சியில் இருக்கிறவங்களுக்கு ஜால்ரா அடிக்கணும்னு சொல்லி என்னமோ பெருசாக இது மாதிரி சினிமாக்காரங்களுக்கே உங்களுக்கு இந்த வேலையாயிடுச்சு. திமுக வந்தால் ஆளுங்கட்சிக்கு ஜால்ரா அடிக்கிறது, காரியத்தை சாதிச்சுக்கிறது. எந்த ஒரு முதலமைச்சர் வந்துட்டாலும் கூட்டிகிட்டு ஒரு பெரிய மீட்டிங் வைக்கிறது, விழா வைக்கிறது, அவரை போய் ஐஸ் வைக்கிறது, அப்புறம் போய் நடிகர் சங்கத்துக்கு ப பணம் கொடுங்க, கட்டிடத்துக்கு கட்ட கொடுங்கிறது. இந்த பொழப்பு பிழைக்கணுமா? ஒழுங்காக நடிச்சுட்டு வேலையை பார்த்துட்டு போங்களேன். உங்களுக்கு என்ன, உங்களுக்கு எதுக்கு அரசியல்? அரசியல் அப்படி நீங்கள் பாராட்டணும்னா தகுதி உள்ளவங்களை பாராட்டுங்க. இது இருக்கிறவன்லாம் இழிச்சவாயினா நீங்கள் சொன்னால் எல்லோரும் நம்பிடுவாங்களா? அதனால் சினிமா வந்து திமுக பக்கம் போயிட்டு இருக்காங்கன்னா நீங்கள் ஒரு சிலர் தான் அப்படி பண்ணுறீங்க. பல பேர் வந்து கரெக்டாக மனசாட்சியின்படி நடக்கிறாங்க. அதனால தான் கருணாநிதி நூற்றாண்டு விழாவுக்கு யாருமே வரல திரையுலகத்தை சேர்ந்தவர்கள். உங்களை மாதிரி ஒரு அஞ்சு பேர் இருக்கான்.
ஏர்போர்ட்டில் வந்து கை கொடுக்க வந்தவர் அடித்த ஆள் இல்லை நீங்கள், சரியான அடி விட்டாங்க அவங்க திருப்பி உங்களை. அதனால் இவர்களெல்லாம் ஒரு மனிதர்களாகவே நம்ம எடுத்துக்க முடியாது. இவர்கள் சொல்லக்கூடிய கருத்துக்களை நம்ம ஏற்றுக்கொள்ளவும் கூடாது. விஜய்க்கு வந்து எச்சரிக்கை விடுகிறோம், இனிமேல் தேச தலைவர்களை பற்றி கேலியாக எடுத்தீர்களானால் தமிழ்நாட்டிலே நீங்கள் வந்து அரசியலே பண்ண முடியாது அப்படிங்கிற விஷயத்தையும் விஜய்க்கு தெரிவிச்சுக்கிறோம். இந்த வெங்கட் பிரபு மாதிரிலாம் சொல்கிறேன், நாட்டினுடைய சரித்திரம் தெரிஞ்சு பண்ணணும். மிகப்பெரிய தலைவர்கள்னால் உட்காந்துக்கிட்டு தண்ணி அடிக்கிற குரூப், உங்கள் உங்கள் குரூப்பில் இருக்கிறவங்க மாதிரி இருக்கிற ஒரு ஆளை பேசுகிற மாதிரி பேசாதீர்கள் அப்படிங்கிற கருத்தையும் பதிவு செய்ய விரும்புகிறோம். அடுத்தது காந்தி அமைச்சர் திமுகவில் என்ன சொல்லியிருக்காரு? போன பிறவியில் பாவம் செஞ்சால் தான் இந்த பிறவியில் ஆம்பளை பையன் பிறப்பாங்க, போன பிறவியில் புண்ணியம் செஞ்சால் தான் இந்த தடவை வந்து பெண் குழந்தைங்க பிறப்பாங்க. இதே கருத்தை விஷ்ணுங்கிறவர் சொன்ன உடனே அரெஸ்ட் பண்ணி உள்ளே போட்டீங்க, ரெண்டு மூணு கேஸை போட்டீங்க, இன்னும் கையை ஒடிக்கலை, அது எப்போ ஒடிக்கிறீங்கன்னு தெரில, இன்னும் குண்டர்கள் சட்டத்தில் போடல, அது எப்போ போட போகிறீங்கன்னு தெரில. உங்கள் அமைச்சர் பேசுனது மட்டும் எந்த வகை? stalin கிட்ட கேட்குறேன், udhayanidhi கிட்ட கேட்குறேன், உங்கள் அமைச்சர் பேசுகிறது எந்த வகை? முன் முன் ஜென்மத்தை பற்றி அவர் பேசலையா? முன் ஜென்மத்தில் பாவமாக ப ப பாவம் பண்ணால் அடுத்த ஜென்மத்தில் இது ப இது வந்து மாற்றுத்திறனாளிகளாக பிறப்பாங்கன்னு விஷ்ணு சொன்னார். அதை விட மோசமான கருத்து முன் ஜெ முன் ஜென்மத்தில் பாவம் ப பாவம் செஞ்சால் மகனாக பிறப்பான்ங்கிறது ஒட்டுமொத்த ஆண் சமுதாயத்தையே இழிவுபடுத்தக்கூடியது இல்லையா? அமைச்சர் காந்தியை வந்து கைது பண்ணலையா? அவர் மேலே ஒரு பத்து இருபது கேஸ் போடலையா? கையை ஒடிச்சு பேண்டேஜ் கொண்டு வரலையா? குண்டர் சட்டத்தில் அடைக்கிறது இல்லையா? எவ்வளோ பெரிய பிரச்சனையாக்குனாங்க. அப்பா போன ஏதோ பகுத்தறிவாதிகள் சில பேர் பேசுனாங்களே ஒருத்தங்க, அதெல்லாம் கிடையாது, நீங்கள் வந்து இதெல்லாம் நம்பக்கூடாது, இது வந்து மூடத்தம்னா. அந்த பேசின பகுத்தறிவாதிகள்லாம் கூப்பிட்றேன், எங்கே எங்கே போனீங்க? பகுத்தறிவாதிகள் எல்லாம் எங்கேப்பா போனீங்க? இது பகுத்தறிவுக்கு அப்பாற்ப உட்பட்டதா இல்லை அப்பாற்பட்டதா? ஆண்களை வந்துக்கிட்டு அப்பாவம் செஞ்சால் தான், அப்பா அம்மா பாவம் செஞ்சால் தான் ஆம்பளையாக பிறப்பான்னு சொல்கிறது மிக கேவலமான விஷயம் இல்லை. ஓடி ஒழிஞ்சிட்டாங்க எல்லாம் அந்த பகுத்தறிவுக்கு எதிராக பேச. ஒரு செல்வராகவன் ஒரு டைரக்டர், அவர் பெருசாக ஆய் அதை எப்படி சொல்கிறதுன்னு இப்போ இப்போ நான் கேட்குறேன், இதுக்கு என்ன சொல்கிறீங்க? ஆம்பளைங்களுக்கே இப்படி தான் முன்பிறவி பாவம் சொல்கிறதுக்கு என்ன வாயை திறங்க, எல்லாம் ஜால்ரா அடிக்கிறது இந்த ஆளுங்கட்சிக்கு காரியம் நடக்கணும்னு. வெக்கங்கெட்ட சமுதாயம் இப்போ அந்த கெட்ட தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க மாதிரி மோசமான ஆளுங்க, மனசாட்சி இல்லாதவங்க சப்போர்ட் பண்ணி பேசின அத்தனை பேரும் வந்து பதில் சொல்லுங்க அப்படிங்கிறது தான். அமைச்சர் காந்தியை உடனே கைது செய்ய வேண்டும். ஒட்டுமொத்த ஆண்கள் சமுதாயத்தை இழிவுபடுத்தின காந்தியை வந்து உடனடியாக அமைச்சரவையை விட்டு நீக்க வேண்டும். அவரை கைது செய்து உள்ளே தள்ளணும். மற்ற மற்ற விஷ்ணுவை நீங்கள் குண்டர் சட்டத்தில் போட்டால் அதே காந்தியவும் நீங்கள் குண்டர் சட்டத்தில் கைது செய்யணுங்கிறது தான் எங்களுடைய கருத்து. அடுத்தது செல்வ பெருந்தகை, அவர் எனக்கு வந்து சரியாக பாது போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கலங்கிறார். இவர் கொலை கேஸில் சம்மந்தப்பட்டு போலீஸ் இவரை உதைச்சாங்க.
என்ன எப்படி உதைப்பாங்கன்னு தெரியும் போலீஸு. காலத்தின் கோலம். போலீஸ்ட்டு கொலை கேஸுக்கு அடி வாங்கினவர் இவர் போலீஸுக்கு பாதுகாப்பு கொடுக்கணுமா அவருக்கு? பார்த்துருப்பான் போலீஸ்காரன் நிறைய பேர். இந்த ஆளுக்காடா, இந்த ஆளை நம்ம தானே உதைச்சோம், இந்த ஆளுக்கு போய் நம்ம எப்படி பாதுகாப்பு கொடுக்குறதுன்னு விட்டுட்டு போயிருப்பான். உடனே குதிக்கிறார். அது எப்படி இந்த வீடியோ பாருங்க, அவர் என்ன பேசுகிறார்,
எங்களை மாதிரி ஆளுகளுக்கே இங்க இந்த மாவட்டத்தில் பாதுகாப்பு இல்லைன்னா வேற யாருக்கு நீங்க பாதுகாப்பு கொடுக்க போறீங்க?
அவர் என்ன சொல்கிறாரு, எப்படி எனக்கு போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கல, நீங்கள் தான் கொலை கேஸில் சம்மந்தப்பட்டு போலீஸில் அடிச்சிருக்காங்களே, அவங்ககிட்டே போய் பாதுகாப்பு கேட்டால் அவங்களுக்கு மனசாட்சி கொடுத்தாரா? அதுக்கு முன்னாடி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இவருக்கு எதிர்கட்சியை சேர்ந்தவருங்கிறதுக்காக stalin, அவன் திமுக கூட்டணி கட்சியை சேர்ந்தவருங்கிறதுக்காக போலீஸ் பாதுகாப்பு கொடுத்தார். அது எனக்கு வேணான்ட்டார். கேட்டால் எனக்கே அசிங்கமாக இருக்குது, இவங்ககிட்ட நான் எத்தனை தடவை உதவ வாங்கியிருக்கேன், அவங்களே வந்து எனக்கு அப்படின்னு சொன்னவர் இப்போ மறுபடியும் போலீஸ் பாதுகாப்பு கேட்பது வேடிக்கையிலும் வேடிக்கை அப்படிங்கிற கருத்தையும் பதிவு செய்ய விரும்புகிறேன். அடுத்தது, விஜய் மாநாடுக்கு போட்டியாக திமுக பவள விழா மாநாடுன்னு stalin நடத்தணும்னு சொல்லிட்டார். விஜய் இருபத்தி மூணு செப்டம்பர், இவங்க பதினேழே வைக்கிறாங்க பவள விழா மாநாடு. ஆனால் விஜய்க்கு வந்து இடம் கேட்கும்போது கொடுக்க மாட்டேன்ட்டாங்க, நீ போயான்ட்டாங்க. கடைசி விக்கிரவாண்டிக்கு துரத்தி விட்டாங்க. ஆனால் இவங்களுக்கு மட்டும் என்னென்னு கேட்டிங்கன்னா, சென்னையில் நந்தனத்தில் ஒய்எம்சிஏ கிரவுண்டில் இவங்களுக்கு மட்டும் இடமா. போலீஸ் வந்து இவர்களுக்கு எந்த கேள்வியும் கேட்கல. ஆனால் உத விஜய்க்கு என்ன கேட்குறாங்க, எத்தனை பேர் வருவாங்க? அவர் முப்பதாயிரம் பேருன்னாரு. முப்பதாயிரம் பேரா? இது எங்கே நடத்த போகிறீங்க? அவங்களுக்கெல்லாம் இடம் போதிய இடம் இருக்கா? முப்பதாயிரம் பேருக்கு போதிய இடம் இருக்கான்னு கேட்குறாங்க போலீஸ். அதுக்கப்புறம் என்ன, எந்தெந்த மாவட்டத்திலேருந்து வரீங்களோ அந்தந்த மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் போய் சொல்லிட்டு வரணுமா? வீட்டில் சொல்லாமல் வந்தாலும் பரவாயில்ல, காவல்துறை கண்காணிப்பாளரில் நான் இந்த மாதிரி போகிறேன்னு சொல்லிட்டு வரணுமா? இதுவரை யாருக்குமே இப்படி போட்டது இல்லையே. அப்புறம் வண்டியெல்லாம் பார்க்கிங் வந்து பண்ணுறதுக்கு இடம் கொடுன்னு கேட்டாங்க. இவங்க அறுபத்தஞ்சி ஏக்கர் தான் இருக்குது, வண்டிக்கு பார்க்கிங் கொடுக்க இடம் இல்லை. சரி, பக்கத்தில் ஒரு பத்து இருபது ஏக்கரை பிடிச்சி பண்ணலாம்னா அதெல்லாம் முடியாது. நீங்கள் எங்கே மீட்டிங் வைக்கிறவங்களோ அங்கே தான் பார்க்கிங் இருக்கணுமா? போலீஸுக்கு கேட்குறேன், திமுக மீட்டிங்கில் எத்தனை இது வந்து வண்டி ஒரு இடத்துல மாநாடு நடக்கும், எல்லா பஸ்ஸையும் லாரியும் கொண்டாந்து மெரினா பீச்சில் நிறுத்து நிறுத்துவாங்க. அப்போல்லாம் என்ன ஆச்சு, உங்கள் சட்டா என்ன பண்ணீங்க? ஒரு விஜய்க்கு மட்டும் ஆயிரத்தெட்டு கேள்வி கேட்பீங்களா? அதைத்தான் சொல்கிறேன். அது உங்களுக்கு முன்னாடியெல்லாம் பரவாயில்ல. இப்போ திமுகவில் என்ன சொல்கிறாங்க, எத்தனை பேர் வருவாங்கன்னா திமுக ஒரு மா சுப்பிரமணி இது இந்த வாக்கிங்கில் எடுபடி மாதிரி பின்னாடி போவார்ல, stalin பின்னாடி மந்திரி, உங்களுக்கு தான் தெரியும்ல. அவர் சொல்கிறார் ஒரு லட்சம் பேர் வர போகிறாங்க. அப்பா இப்போ தான் திருந்தி இருக்கீங்கப்பா. அவர் கருணாநிதி இருக்கும்போது எழுதுவார், உடன்பிறப்பே லட்சக்கணக்கில் வந்து குவிந்து விடு, என் கட்டளையை ஏற்று, முடிந்த உடனே பத்து இருபது லட்சத்துக்கு மேல் வந்து குவிந்தாய், உனக்கு நன்றி, இப்படி எழுதுவார். வந்தது ஒரு இருபதாயிரம் பேர் இருப்பான். இதே மாதிரி ஓட்டிகிட்டு இருந்தாலுங்க இப்போ தான் உண்மையை சொல்லி ஒரு லட்சம் பேர்னு ஒத்துக்கிட்டாங்க. ரொம்ப நாள் நிறைய விஷயத்தில் பொய் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. நான் கொஞ்சம் திருத்தினேன். எப்படின்னா, அவதூறு நோட்டீஸ் அனுப்புவாங்க. அதில் நம்ம நம்ம நாட்டு வக்கீல் இப்போ பாரதி, ஆர்எஸ் பாரதி ஒருத்தருக்கு பதில் எழுதுகிறார், எனக்கு ஐநூறு கோடி நான் இது கொடுங்க நஷ்ட ஈடு. கனிமொழி எனக்கு ஐநூறு கோடி கூட. அப்போ தான் கேட்டேன், ஒருத்தனுக்கும் தன்னுடைய மதிப்புங்கிறது என்னன்னு தெரியல. ஐநூறு கோடிக்கு நீ ஒருத்தா, ஐநூறு கோடிக்கு சொத்து இருந்தால் தான். கனிமொழி கேட்டதாச்சும் பரவாயில்ல, சிங்கப்பூரில் உங்களுக்கு ஆயிரக்கணக்கான கோடி சொத்து இருக்குது, ஐநூறு கோடின்னு கேட்டால் ரைட்டு. ஆர்எஸ் பாரதி என்ன கேட்குறாரு, ஐநூறு கோடி ஒருத்தே இல்லாதவங்க இல்லை. அப்புறம் தான் நான் சொன்னதுக்கப்புறம் தான் இப்போ எல்லாம் ஒரு கோடி ரெண்டு கோடின்னு கேட்டு இப்போ நோட்டீஸை மாற்றிருக்காங்க. அதே மாதிரி தான் இந்த மாவட்டத்து இதில் மாநாடுல பெரிய இது நடந்துக்கிட்டு இருந்தது. விஜயை கேட்குற ஆயிரம் கேள்வி இன்னைக்கு திமுகவை கேட்கல. ரைட்டு, கூட்டம் வருது. இப்போ தான் அரசியல்வாதி உள்ளதை ஒத்துக்கிட்டு இருக்கான். ஒரு லட்சம் பேர் தான் வருவேன், ஊரை ஏமாற்றிக்கிட்டு இருந்தவங்கெல்லாம் இப்போ தான் ஒத்துக்கிட்டு இருக்காங்க. அதில் இவர் udhayanidhi, இவர் திருமாவளவன் ரொம்ப மாறின மாதிரி பேசுகிறார். மதுவ விளக்கை இது பண்ணி கொண்டு வந்து தான் ஆகணும்னு. அது எனக்கு நம்பிக்கை இல்லை அவர்கிட்ட. ஏன்னா எலெக்ஷன் வந்த உடனே பாரிடும். அப்போ அவர் என்ன சொல்கிறாரு, என் மாநாடுக்கு விஜய் கூட வரலாம். இப்படி மாநாடுக்கு கூப்பிட்டாலே நாங்கள் பார்த்ததே இல்லைப்பா. மாநாடுக்கு அழைப்புதல் தான் கொடுப்பாங்க. நீங்கள் நினச்சா வரலாம், நீங்கள் நினச்சா வரலான்னு மாநாட்டுக்கு கூப்பிட்ட எந்த அரசியல் தலைவரையும் இதுவரை திருமாவளவன் மாதிரி கூப்பிட்டதை நான் பார்த்ததே இல்லை. இதுதான் விருந்தோம்பலா? நீங்கள் ஒரு கூட்டம் நடத்துவீங்க, நீங்கள் வேணால் வந்துக்கலாங்கிறது தான் விருந்தோம்பலா? நீங்கள் ஒரு அழைப்புதல் அனுப்ப வேணாமா? நேர வீட்டுக்கு அவங்க இதுக்கு உங்கள் கட்சி நிர்வாகிகள் அனுப்பி அழைப்புதல் நேரம் போய் கொடுக்க வேணாமா? அதுதானே அரசியல் நாகரிகம். யூடியூப்லேயும் இதில் டிவிலையும் விருப்பப்பட்டவர்கள் வரலாம், இந்த கட்சி வரலாம், அந்த கட்சி வரலாம்னு சொல்கிறது வந்து சபை நாகரிகமா அப்படிங்கிற கருத்தையும் பதிவு செய்ய விரும்புகிறோம். இத்துடன் இன்றைய அரசியல் ஆடுகளம் நிறைவு பெறுகிறது. மீண்டும் நாளை புதிய செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம், ஜெயந்த்.